போன எபிசோடில் குட்டி ayyappan க்யூட்டாக பிறந்துட்டார் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி எபிசோடில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். இங்கே நாரதரும் கலியுகம் வர்றதுனால தர்மசாஸ்தா பிறந்தாச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்கே சிவனும் விஷ்ணுவும் அந்த குழந்தையோட ஒளி, அதோட தேஜஸ், அதை ரெண்டையும் பார்த்து ரொம்ப பிரமிச்சு போய் நிற்கிறாங்க. சிவன் இந்த இவ்வளோ தேஜஸோடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை யார் கையில் கொடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ விஷ்ணு சொல்கிறாரு, மகிஷிக்கு கொடுத்த வரத்தை அனுசரித்து அவளுக்கு கொடுத்த வரம்படி ஹரிஹரபுத்திரன் தான் அவளை கொல்லுவான். அந்த ஹரிஹரபுத்திரனும் மனிதர்களோட பூமியில் வாழ்ந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அழிக்க முடியும்னு ஒரு வரம் வாங்கியிருந்தா இல்லையா, அதை அனுசரித்து அவனை வந்து வளர்க்கணும் அப்படின்னா பூமியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆத்மா கிட்ட மட்டுமே, நல்ல ஒரு மனிதர்கிட்ட மட்டுமே இதை வந்து இந்த குழந்தைய கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. சிவன் சொல்கிறாரு, பந்தள ராஜனாகிய ராஜசேகரன் அப்படிங்கிற மன்னன் வந்து ரொம்ப நல்ல மனிதன். அவன் வந்து நித்தமும் தனக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தத்தில் எனக்கு பூஜை பண்ணிகிட்ருக்கான், என்னோடய பக்தனும் கூட அவன்கிட்ட ஒப்படைச்சா அந்த குழந்தைய நல்ல விதமாக வளர்ப்பான் அப்படின்னதும் விஷ்ணு சொல்ல, ராமா, அந்த பந்தள மகாராணி அவனுடைய மனைவி வந்து என்னுடைய பக்தை, அவளும் வந்து குழந்தை இல்லைங்கிற வருத்தத்துலலாம் இருக்கா, என்னை பூஜை பண்ணிக்கிட்டே தான் இருக்கா, அவங்க ரெண்டு பேருமே நல்லவங்க, அவங்கக்கிட்ட ஒப்படைச்சா குழந்தை நல்ல விதமாக வளரும் அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. இப்போது வந்து சிவன் கேட்குறாரு, இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது விஷ்ணு சொல்கிறாரு, கண்டத்தில் மணியோட, அதாவது கழுத்தில் மணியோட பிறந்ததுனால இந்த குழந்தைக்கு மணிகண்டன்னு பேர் வைக்கலாம். உலகத்தோர் எல்லாருமே அவனை வந்து மணிகண்டனே கூப்பிடட்டும். 12 ஆண்டுகள் இந்த குழந்தை வந்து இங்கே இருந்து மகிழ்ச்சியை அளிக்கிற தன்னோட அவதார நோக்கத்தை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காட்டில் தவத்தில் இருக்கட்டும். இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற எல்லா விஷயத்துக்கும் அந்த குழந்தை ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. பார்த்துட்டு ம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அதாவது இவங்க சொல்கிற எல்லாமே கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பந்தள ராஜா வந்து இந்த பம்பை நதி பக்கத்தில் இப்போ வருவார். வரும்போது இந்த குழந்தைய இப்போ பார்த்து எடுத்துக்குவார், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து குழந்தைக்கு நல்ல விதமாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்புறாங்க. பிரம்மாவும் இதை பார்த்து சந்தோஷப்பட்டு வணங்கி நிற்க இப்போ வந்து நமக்கு பந்தள ராஜாவோட இடத்த காமிக்கிறாங்க. இங்கே ராஜா வந்து சிவ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. மகாராணியும் வந்து அங்கே விஷ்ணுவுக்கான பூஜையை பண்ணிகிட்டு இருக்காங்க. பூஜையை முடித்ததுமே மகாராணி ஒரு இடத்துல உட்காந்துருக்குறாங்க. அவங்களோட நினைவு பூரா எதில் இருக்குன்னா, தனக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தத்தில் அமைதியாக உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது மகாராஜா அவங்கள பார்க்க அங்கே வராரு. வந்துட்டு என்ன யோசனையில் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவங்க தனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதையும் அதை தவிர வேறு எதை யோசிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கு மகாராஜாவும் சொல்கிறாரு, எனக்கும் அதே வருத்தம் தான். இன்றைக்கி கூட நான் வேட்டைக்கு போகலான்னு இருந்தேன். ஆனால் மனசு வந்து ஒருநிலைப்படாமல் நான் எப்படி வந்து வேட்டைக்கு போக முடியும்? இந்த ராஜ்யத்தையும் நான் என்னால் எப்படி சந்தோஷமாக ஆட்சி பண்ண முடியும்? பேசாமல் என்னோடய ஆட்சி பொறுப்பை மந்திரிக்கிட்ட ஒப்படைச்சிட்டு சன்னியாசம் வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு மகாராணி ரொம்ப வருத்தப்பட்டு அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சன்னியாசம் போகணுங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கவும் சொல்கிறாரு, நான் விருப்பப்பட்டு சன்னியாசம் போகணுன்னு ஆசைப்படல. ஆனால் நான் சிவனை நோக்கி எத்தனை பூஜைகள் பண்ணியிருப்பேன் ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக. குழந்தை இல்லைன்னா நரகத்துக்கு தான் போவான்னு சொல்லுவாங்க, எனக்கும் அந்த மாதிரி நிலைமை வந்துடுமோ, மகாதேவரோட மனசு இன்னும் கனியலையே அப்படின்னு மகாராஜா வருத்தப்பட்டு சொல்லிட்டுருக்காரு. இப்போ ராணி சொல்கிறாங்க, நானும் வந்து நாராயணனை கும்பிட்டுட்டு தான் இருக்கேன், பூஜைகள் பண்ணிட்டு தான் இருக்கேன், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, அவங்க கண்டிப்பாக நம்மளோட பிரார்த்தனையை ஏற்றுக்குவாங்க, நமக்கு வந்து ஒரு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜாவும் ஆமாம், நம்ம நம்பிக்கைக்கு எப்படியும் ஒரு பலன் கிடைக்கும், அதை தவிர நமக்கு அந்த மாதிரி யோசிக்கிறத தவிர வேறு என்ன வழி இருக்குது, ஆனால் கொஞ்ச நாள் நம்ம பொறுத்திருப்போம், குழந்தை அதுக்கப்புறமும் பிறக்கலைன்னா ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறத பற்றி யோசிப்போம் அப்படின்னதும் மகாராணி அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நமக்காக இல்லைனாலும் இந்த தேசத்தை சேர்ந்தவங்களுக்காக, ஏன்னா நமக்கு அப்புறமே ஒரு வாரிசு இருந்தால் தான் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்கும், இல்லைன்னா அந்நியர்கள் கையில் போயிடும் இல்லையா, அதுக்காவது ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மகாராணியும் மனசு இல்லாமல் சரி அப்படிங்கிறாங்க. அவரும் வந்து எல்லாம் ஆணவம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்புறாரு. மகாராணி வந்து மனசு கேட்காம வருத்தத்தில் அப்படியே யோசனையில் தான் இருக்காங்க. அடுத்த காட்சியில் மந்திரியை காமிக்கிறாங்க. மந்திரியும் சக்கரபாணி அப்படிங்கிற அவரோட அசிஸ்டண்ட்டையும் காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் வில்லன் போல இருக்குது. இந்த மந்திரி வந்து ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் உட்காந்துருக்கவும் சக்கரபாணி அப்படிங்கிற அந்த அசிஸ்டன்ட் வந்து கேட்குறான், என்ன இப்படி யோசனையில் உட்காந்துருக்கீங்க, ராஜா தான் வேட்டைக்கு போகணுன்னு சொன்னார் இல்லையா, மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க அவன் வந்து சிரிச்சுட்டே சொல்கிறான், இந்த ராஜாவுக்கு வேட்டைக்கு போகிறத விட தனக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைங்கிற நினைப்பிலேயே தான் இருக்கார், இதே நினைப்பில் இருந்தாருன்னா அவர் ரொம்ப நாள் உயிரோடு இருக்க மாட்டார் அப்படின்னதும் ஆமாம் அப்படின்னு அந்த அசிஸ்டண்ட்டும் சொல்கிறான். அதுக்கு அப்படின்னா சந்தோஷம் அப்படின்னு மந்திரி சொல்ல, என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அந்த அசிஸ்டன்ட் கேட்குறான். அதுக்கு ஆமாம், ராஜா கிளம்பிட்டாருன்னா அவருக்கு அப்புறமேலு அந்த பதவிக்கு யார் வருவா, அடுத்த ஸ்தானத்தில் இருக்க மந்திரியாக இருக்க என்கிட்ட தானே அந்த பொறுப்பை ஒப்படைப்பாங்க, இந்த முழு பந்தள ராஜ்யமும் என்னோட கைக்குள்ளே வந்துடும் இல்லையா அப்படின்னு சொல்கிறான். ஒன்று இது என்ன கனவு மாதிரி இருக்குது அப்படின்னதும் இதெல்லாம் கனவு இல்லை நிஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிற இந்த ரகசியங்கள் எதுவுமே வெளியே கொண்டு போயிடக்கூடாது அப்படின்னு அந்த சக்கரபாணிக்கிட்டே அவன் வார்ன் பண்ணுறான். இவனும் வந்து அதெல்லாம் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனால் இந்த அசிஸ்டன்ட் வேலையிலேயே ரொம்ப வருஷம் இருந்துகிட்ருக்கேன், சப்போஸ் நீங்கள் ராஜாவாயிட்டீங்கன்னா உங்களோட மந்திரி பதவி எனக்கு கொடுத்துட்றீங்களா அப்படின்னதும் அவனும் என் கூடயே எனக்கு விசுவாசமாக இருக்கணும், எங்கிட்ட இருக்கிற மந்திரி தந்திரங்கள் எல்லாத்தையும் நீ கற்றுக்கிட்டா மட்டும்தான் நீ எனக்கு மந்திரியாக இருக்க முடியும், நான் பந்தளராஜனா ஆனதுக்கப்புறமேலு அது சத்தியம் அப்படின்னு வேறு சத்தியம் பண்ணுறான். வேட்டைக்கு போக சொல்லி கொஞ்சம் புஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரியும் கிளம்புறான். இவனும் இந்த சக்கரபாணிங்கிறவனும் என்ன பண்ணுறான்னா மந்திரி மாதிரி வந்து நடந்து பார்த்துட்ருக்கான். திரும்ப அவன் வந்து சக்கரபாணி அப்படின்னு கூப்பிட அவனோட ஆக்டிங்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு அவனும் அசிஸ்டன்ட் வேலையை ப்ராப்பராக பார்க்க போயிடுறான். ராஜா பார்க்குற மந்திரி கேட்குறான், நம்ம இன்னைக்கு வேட்டைக்கு போகலாம் இல்லையா அப்படின்னதும், இல்லை இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, அதனால் நம்ம இன்னொரு நாள் போகலாம் அப்படின்னா, சரி ஓகே, ஆனால் உங்களை பார்க்க கிராமத்துலேருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னா சரி வர சொல்லு அப்படிங்கிற ராஜா. மந்திரி அனுப்பிட்டு பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட சொல்கிறாரு, மனசு ஒன்றும் சரியாகவே இல்லை, ரொம்ப வருத்தத்திலே இருக்குது அப்படின்னு ராஜா சொல்ல, எல்லாம் சர்வேசனோட அருளால் எல்லாமே சரியாயிடும், நம்புங்க, நானும் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே அந்த கிராமத்தை சேர்ந்தவங்கள கூட்டிகிட்டு அந்த மந்திரி உள்ளே வந்துடுறான். அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க ராஜா வணங்கிட்டு சொல்கிறாங்க, காட்டு மிருகங்களோட தொல்லைகள் அதிகமாகிட்டே இருக்குது, மனுஷங்களையும் வேட்டையாடுது, எங்கள் காடுகளையும் நாசம் பண்ணிகிட்ருக்கு, நீங்கள் தான் வேட்டையாடி அந்த மிருகங்களை அழிச்சு எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
மகாராஜாவும் நான் உடனடியாக வேட்டைக்கு புறப்படுறேன், நீங்கள் பயப்படாமல் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சுட்டு மந்திரி கூப்பிட்டு நம்ம வேட்டைக்கு போகலாம் அப்படிங்கிறாரு. நீங்கள் அதை மனசு சரியில்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, அதெல்லாம் இப்போ முக்கியம் இல்லை, அவங்கள காப்பாற்றினா தான் முக்கியம், நம்ம இப்போ உடனே கிளம்பலாம். அதுவும் இல்லாமல் ஏதோ வனத்துக்கு போகணுன்னு மனசில் ரொம்ப தோணிக்கிட்டே இருக்குது, மனசு சரியில்லைன்னு தான் நான் உட்காந்துருந்தேன், ஆனால் மனசுக்கு உடனடியாக வந்து வனத்துக்கு போகணுன்னு தோணுது, இவங்க வந்து சொன்னதும் அது வந்து ஒரு காரணமாக நான் எடுத்துக்கிறேன், நம்ம உடனடியாக கிளம்பலாம் அப்படிங்கிறாரு. இங்கே மகாராஜா மகாராணிக்கிட்ட சொல்லிட்டு வேட்டை கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்குறாரு. சொல்கிறாரு, இந்த மாதிரி கிராமத்துலேருந்து வந்த மக்களோட கஷ்டத்தை போக்குறதுக்காகவும் நான் அங்கே போய் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் எனக்கும் மனசுக்கு வனத்துக்கு போகணுன்னு தோணுது அப்படின்னதும் அந்த அம்மா ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஏன்னா அவர் சன்னியாசம் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா. அதுக்கு வந்து ராஜா சொல்கிறார், நீ பயப்பட வேண்டாம், எல்லாம் நல்ல விதமாக தான் நடக்கும், உனக்கு வந்து ஏதோ நீ சொல்லணும்னு நினைக்கிறேன்னு தோணுது, ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், நீங்கள் வேட்டைக்கு போயிட்டு வரும்போது மான் கிடச்சா கொண்டு வாங்க, அது கூட நான் கொஞ்சம் விளையாடி என்னோடய பொழுதை கழிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நான் கண்டிப்பாக கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் வேட்டைக்கு கிளம்புறாரு. ராஜாவும் மந்திரியும் அவரோட படை வீரர்கள், இன்னொரு புதுசாக ஒரு அசிஸ்டன்ட், இவங்க எல்லாருமே வந்து இப்போது வேட்டைக்கு கிளம்புறாங்க. எல்லோரும் ஒரு கூடாரத்துக்கு கீழே நின்று இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது மந்திரி கேட்குறாரு, நீங்கள் வழக்கத்துக்கு மாற ரொம்ப உறுதியோடு இந்த முறை கிளம்பியிருக்கீங்களே அப்படின்னு கேட்டதும், ரொம்ப சந்தோஷமாகவும் கிளம்பியிருக்கீங்க அப்படின்னதும் இவர் சொல்கிறாரு, இல்லை இவங்க வந்து அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க வந்தாங்க இல்லையா, நம்ம ஏற்கனவே வேட்டைக்கு போய் இந்த மிருகங்களை அழிச்சிருந்தா அவங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்க நஷ்டமோ பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது இல்லையா, அந்த ஒரு உறுத்தலும் எனக்கு இருக்குது, அதனால இந்த தடவை எப்படி நம்ம வேட்டைக்கு கிளம்பி ஆகணும்னு நான் முடிவு பண்ணி இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, இப்போது வந்து கொஞ்சம் மிருகங்களையாவது நம்ம வேட்டையாடினாலும் மற்ற மிருகங்களைய வந்து கொஞ்சம் பயமுறுத்தி காட்டுக்குள்ளே அனுப்பிச்சிட்டோன்னா அவங்களுக்கு இன்னும் ஃப்யூச்சரில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓகேன்னு எல்லோரும் சிரித்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. இந்த கொடிய வனத்தில் ஒரு குழந்தையோட அழுகிற சத்தம் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து வேகமாக அங்கேருந்து கூடாரத்துலேருந்து அந்த குழந்தை இருக்கிற இடத்த நோக்கி வர்றாரு. இங்கே வந்து பார்த்துட்டு குழந்தையோட முகத்தில் இருக்க தேஜஸ், அதில் இருக்க ஒளியை பார்த்துட்டு இவ்வளோ அழகும் தேஜஸ் இருக்க குழந்தைய இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக அவரும் பார்க்குறாரு, மற்றவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்க இன்னொரு ஒரு அசிஸ்டன்ட் சொன்னார், இந்த மாதிரி ஒரு குழந்தை இந்த வனத்தில் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட கேட்கும். இது வந்து தெய்வம் நமக்கு கொடுத்த பரிசாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்க எனக்கு இந்த வனத்துக்கு ஏன் வரணும்னு தோணுச்சுன்னு இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு. இது வந்து ஒரு இப்படி ஒரு திவ்யமான ஒரு குழந்தை என் கையில் கொடுக்கறதுக்காக தான் என்னை இந்த வனத்துக்கே வரவழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு அந்த மந்திரி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிறாரு. நான் இந்த குழந்தைய என்னோடய அரண்மனைக்கு எடுத்துகிட்டு போய் என்னோடய சொந்த குழந்தைய வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு அந்த குழந்தைய தூக்க போகிறாரு. உடனே மந்திரி, இல்லை அந்த குழந்தைய தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மந்திரி சொல்கிறாரு, இந்த குழந்தை இப்படி ஒரு வனாந்தரத்தில் இருக்குது இல்லையா, இது கண்டிப்பாக வந்து நல்லவனோட குழந்தையா இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த குழந்தைய கொண்டாந்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா அது பெரிய பிரச்சனையாயிடும் அப்படிங்கிறாரு. அதுக்கு ராஜா, இல்லை இந்த மாதிரிலாம் பேசாத, நான் கண்டிப்பாக இந்த குழந்தைய எடுத்து வளர்க்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்றாரு.
அதுக்கு மந்திரி, இல்லை மகாராஜா, ஒரு ராஜாவுக்கு நாலாபுறங்களையும் எதிரிகள் இருப்பாங்க, ஏதோ துஷ்ட சக்தி கொண்டு வந்து போட்ட குழந்தை மாதிரி இது இருக்குது, அதுவும் அந்த குழந்தையோட கழுத்தில் பாருங்கள் மணி, அது ஏதோ மந்திரிச்சு கட்டின மணி மாதிரி இருக்குது அப்படின்னு ராஜாவை பிரெயின் வாஷ் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு ராஜாவுக்கு எந்த ஆபத்தும் வராமல் பாதுகாக்கிறதும் அவருக்கு சரியான அறிவுரை சொல்கிறதும் ஒரு மந்திரியோட வேலை. அதை நான் சொல்லிட்டேன், நீங்கள் அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு மந்திரி சொல்கிறாரு. ராஜா குழப்பத்தில் சொல்கிறாரு, இந்த குழந்தையோட சிரிப்பை பார்த்தா இதை எடுத்துக்கணும் போல் தோணுது, ஆனால் இவரை சொல்கிற அறிவுரை கேட்டாலும் என்னால் அதை தள்ளவும் முடியல, சர்வேஸ்வரா நான் இப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அவரை கும்பிட சிவன் அங்கே வந்துடுறாரு. ஆனால் ஒரு முனிவரோட வேஷத்தில் இவர்கிட்ட வராரு. அவரை பார்த்ததும் அங்கே இருக்கிற எல்லாரும் அவர் கும்பிடுறாங்க. அவர் சொல்கிறார், நீ எடுத்த முடிவு சரியானது தான், இந்த குழந்தை உனக்கே வரப்பிரசாதமாக கிடைக்க வேண்டிய குழந்தை தான், அதனால் அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் நீயே வளர்த்துக்கோ அப்படிங்கிற. இந்த குழந்தைய உன்னோட அரண்மனைக்கு பந்தளத்துக்கு எடுத்துகிட்டு போனேன்னா கண்டிப்பாக அங்கே சந்தோஷம், ஐஸ்வர்யம், அமைதி எல்லாமே நிறைஞ்சிருக்கும் அப்படிங்க. மந்திரி டென்ஷன் ஆகிட்டு உடனே மந்திரி கேட்குறாரு, இந்த குழந்தை வந்து ரொம்ப புனிதமானதுலாம் சொல்கிறேன்ல, நீ இப்படி சொல்கிறதுக்கு உனக்கு என்ன ஞான திருஷ்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே அந்த முனிவரும் கேட்குறாரு, இந்த குழந்தை வந்து ஒரு காட்டுவாசிக்கு பிறந்திருக்கும், இது கூட்டிகிட்டு போனால் தவறு நடக்கும்னு சொல்கிறியே, அது என்ன உன்னோட ஞான திருஷ்டியா அப்படின்னு திருப்பி கேட்குறாரு. இதை கேட்டதும் மகாராஜாக்கே சிரிப்பு வருது. மந்திரியால் எதுவும் சொல்ல முடியாமல் திட்டமொழி முடிச்சிட்ருக்காரு. முனிவர் இன்னும் கொஞ்சம் என்ன சொல்லாருன்னா, பொதுவாகவே மந்திரியோட உபதேசம் வந்து கீதோபதேசமாக தான் இருக்கும், ஆனால் இந்த மந்திரியோட உபதேசம் எல்லாமே துஷ்ட உபதேசமாகவே இருக்கே அப்படிங்கிறாரு. இந்த குழந்தைய தாராளமாக நீ எடுத்துகிட்டு போய் வளர்த்துக்கலாம் அப்படின்னு முனிவர் சொல்ல, ராஜாவும் நான் அதையே ஆசைப்பட்றேன்னு சொல்லி குழந்தைய தூக்கிக்கிறாரு. இதை பார்த்ததும் மந்திரிக்கு செம்ம கடுப்பு. முனிவர் சொல்கிறாரு, இந்த குழந்தை கண்டத்தில் மணியோட பிறந்தனாலே இவனுக்கு மணிகண்டன்னு பேர் வை அப்படின்னு சொல்கிறாரு. ராஜாவும் சந்தோஷமாக அந்த குழந்தைய மணிகண்டன்னு கூப்பிட அந்த முனிவர் சொல்லாரு, இந்த குழந்தைய லோகம் முழுக்க பூஜிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இன்னும் வந்து மந்திரிக்கு கடுப்பு ஜாஸ்தி ஆகுது. இப்போ அவங்க எல்லாருமே குழந்தைய கூட்டிகிட்டு அரண்மனைக்கு வர்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சுக்கலாம். நாளைக்கு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.